காவியத் தலைவருக்கு கண்ணீரஞ்சலி. அன்பு கையால் அன்னமிட்டாய், அன்பு நெஞ்சால் அரவணைத்தாய், கண்ணிய நேர்மை வழியில் சென்றாய், கன்னமிடுவோரை கடிந்து கொள்வாய். எண்ணம் முழுக்க தர்மம் கொண்டாய், ஏழை எளியோர்க்கு அள்ளித் தந்தாய், திண்ணம் நெஞ்சில் வளர்த்து கொண்டாய், தீமைகள் கண்டால் கொதித்து நின்றாய், சமமாய் எவர்க்கும் உணவிட்டாய், இமயமாய் மனதில் நிறைந்திட்டாய். உமதுள்ளம் கர்ணனின் உளமல்லவா, உமதிறப்பு எங்களுக்கு இழப்பல்லவா. உமதுள்ளம் கர்ணனின் உளமல்லவா தலைவா, உமதிறப்பு எங்களுக்கு இழப்பல்லவா. கண்ணீருடன் அஞ்சலி.